இந்த குடும்பத்தோட சந்தோஷம் மொத்தமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கார்த்திக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது, அதுவும் ரெட்டை குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தோட இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாமே போய் அஞ்சலி இத்தனை நாளா நாடகம் ஆடிட்டு இருந்திருக்கா அப்படின்ற விஷயத்த கேள்விப்பட்ட உடனே எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மனசே உடஞ்சு போயிடுச்சு. ஏன்னா ரெட்டை வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த அஞ்சலி என்னதான் தனக்கு ரெட்டை குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்தாலுமே நம்ம இலக்கியாவுக்கு இப்போ ரெட்டை குழந்தை பிறக்க போகுது, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒரு சந்தோஷம் போனா அடுத்த சந்தோஷம் வந்து போயினா பின்னாடியே வந்து பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த குடும்பத்துக்கு இனிமே நல்ல காலமே பிறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு கார்த்திக்கு அட்வைஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. கார்த்திக், இதுக்கப்புறமாச்சும் வந்து போயினா ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா எதுக்காக சொல்றாங்க, ஏன் சொல்றாங்கன்னு யோசி. ஏன் நானே இருந்தா இருந்தாலும் சரி, இல்லை அம்மா ஜானகியே இருந்தாலுமே சரி, யாரா சொன்னாலுமே வந்து போயினா முதல்ல அது உண்மையான்னு சொல்லிட்டு வந்து போயினா உன்னை நீயே கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத கார்த்திக், எல்லாமே நல்ல நல்லதாவே நடக்கும். இத்தனை மாசமா வந்து போயினா நீ ஏமாந்துகிட்டு இருந்த, ஆனா இப்போ வந்து போயினா உனக்கு எல்லா தெளிவும் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து போயினா நீ ஃபீல் பண்ணியும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கார்த்திக் இருந்துட்டு அவர் ரூம்ல வந்து குழந்தைங்களுக்காக என்னென்ன வாங்கி வச்சிருக்காரு அப்படின்றது எல்லாத்தையுமே எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து போயினா பயங்கரமான அதிர்ச்சி தான். ஏன்னா யாருக்கா இருந்தாலுமே வந்து போயினா இவ்வளோ வந்து பாசத்தோட இவ்வளோ வந்து ஆசையோட வந்து போயினா இருந்த கார்த்திகை ஏமாத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பரிதாபப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம இலக்கியா இருந்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு கிட்ட வந்து போயினா நம்ம ஜானகி கிட்ட கொடுக்குறாங்க. அத்தை, நான் அதாவது நீங்க வந்து போயினா பாட்டி ஆயிட்டீங்க, அந்த அஞ்சலி வந்து போயினா உங்களை போலியான பாட்டியை தான் ஆக்குனா, நான் உங்களை உண்மையான பாட்டியாவே ஆக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பயங்கரமான சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து போயினா இப்போதைக்கு ஒத்த சந்தோஷம் தான் இந்த அஞ்சலி சொன்னா இல்லையா, அது மட்டும் இல்லாம ரெட்டை குழந்தை எனக்கு ரெட்டை சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து போயினா இப்போ இலக்கியாவுக்கு ரெட்டை சந்தோஷம் வந்து கிடைக்க போகுது. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ஜானகி கிட்ட இப்படி வந்து சொன்னோன்னு, அத்தை நான் வந்து போயினா இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு தான் பார்த்தேன், அதாவது ஹாஸ்பிட்டல் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்க வந்து போயினா இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்காக தான் வந்து போயினா நான் இப்போ கூட உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இலக்கியா என்னம்மா சொல்ற, நீ கர்ப்பமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா துள்ளி குதிக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அத்தை நம்ம முதல்ல போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து போயினா வீட்டில் சொல்லுவோம், ஏன்னா அப்பதான் வந்து போயினா நம்ம உண்மையை சொல்ற மாதிரி இருக்கும், ஏன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து நம்ம ஏமாந்து போயிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது இந்த பிரச்சனைலாம் நடந்துட்டு இருந்ததுல நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த அப்படியே விட்டுட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்க்கறது இதெல்லாம் பண்ணாம. ஆனால் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல ரெட்டை கரு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது ரெட்டை குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷம். வீட்டில் வந்து நம்ம கௌதம்க்கு, கார்த்திக்கு யார்கிட்ட சொன்னாலுமே இப்போ இந்த ஒரு நொடியில வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இந்த பைரவி, அஞ்சலி இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய அதிர்ச்சி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியா உடனடியாக உண்டாயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.